மொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய பிறப்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு பிறப்பு இருக்குது பாதை பார்த்தீங்கன்னா இருபது அடி இதுலேயே இருக்குது பாருங்க உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ எந்த பக்கம் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் கேட்டிங்கன்னா அவையில் அந்த விலைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கு இந்த ஒவ்வொரு துண்டுகளாக இருக்குது தானே இந்த காணிக்குள்ள அந்த துண்டுகள் எல்லாத்துக்களையுமே நிறைய தென்னமரம் நிற்குது ஒரு கிணறு கூட உங்களுக்கு இலவசமாக தரக்கூடிய மாதிரி இருக்கு என்னென்னா இந்த துண்டுக்குள்ளே தான் அந்த கிணறு வருது நீங்க வாங்குறீங்களா அப்படின்னா இந்த காணியோட சேர்த்து இந்த வீடு உங்களுக்கு இலவசமாக தரலாம் இங்க கிட்டத்தட்ட ஒன்பது தென் மரத்துக்கிட்ட இருக்குது உங்களுக்கு யார் வேலைக்கு வாரீங்களோ அவங்களுக்கு தான் நீங்க துண்டு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்ப குயிக்கா நீங்களும் வாங்க ஊற்று நேர்களுக்கு அன்பான வணக்கங்கள் மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிற மிக மகிழ்ச்சி இன்றைய தினம் நாங்கள் காணொலி பதிவு செய்ததுக்காக உரு பகுதிக்கு தான் வந்திருக்கின்றோம் இங்கே என்ன விஷயம் அப்படின்றது தொடங்குறதுக்கு முதல்ல நான் ஒரு விஷயம் சொல்லணும் இப்போ எல்லோருடைய வாழ்க்கையிலேயுமே ஒரு கனவு லட்சியம்னு சொன்னால் தங்களுடைய சொந்த இடத்துல சொந்த வீடு கட்டி நிம்மதியாக எல்லோருடையுமே வாழணும் அப்படின்றது எல்லோருடைய ஒரு சந்தோஷமான ஒரு லட்சியமாக இருக்கக்கூடும் அப்படியான நாங்களுக்கு இங்கே ஒரு குறைவான இடத்துல அதுக்குமே எல்லோருமே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அழகான காணி விலை குறைவான காணிகள் இங்கே இருக்குது அப்படின்னு தேடி இருப்பினா அப்படியானவர்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பமாக இங்கே உரும்பராய் பகுதியில் இருக்குது அதுக்குமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி விலைகளில் இங்கே இருக்குது எத்தனை பரப்பு இருக்குது என்ன விலைகளில் இருக்குது அதுவுமே சரியான அட்ரஸ் எங்கே என்ன இடம்ன்றது உங்களுக்கு இந்த காணொலி முழுவதுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் வாங்க என்ன விலைகள் எங்கெங்கே இருக்குது எப்படி எப்படி எந்தெந்த விலைகளில் எந்தெந்த பிறப்புகள் இருக்குது அப்படின்றது இந்த காணொலியில் பார்ப்போம் வாங்க இப்போ இந்த காணி வாங்க போறீங்களா அப்படின்னா ஜோசிபிங்க நீங்கள் இப்போ இந்தலாம் பிறப்பு காணியும் இருக்குமோ அதுக்கு மொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய பிறப்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு பிறப்பு இருக்குது அதுவுமே இப்போ அது கூடையில் இப்போ எல்லாேருமே பார்த்து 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 இங்கே வந்து வாங்கிட்டிருந்தோமா இப்போ இருபத்தி எட்டு பிறப்பு தான் இருக்குதா அப்போ இந்த இருபத்தெட்டு பிறப்பையும் நீங்கள் வேகமாக வந்து பார்த்து உங்களுக்கு எந்த இடம் ஓகே இருக்கோ அதை பார்த்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த ஒவ்வொரு இது பார்த்தீங்கன்னா பிறப்புமே ஒரு இதுக்குள்ளே ரெண்டு பிறப்பு இருக்குது இந்தா இந்த எல்லாமே ரெண்டு பிறப்பு இருக்குதா இந்த எல்லாரும் ஜோசிபிங்கள் இப்படி ஒவ்வொன்ற ஒவ்வொரு துண்டு துண்டாக இருக்குது அப்படின்ண்டா அந்த பாதைகள் என்ன அளவில் இருக்குமெண்ட்டு எல்லாருமே யோசிச்சுட்டு போயிடணும் இந்த பாதை பார்த்தீங்கன்னா இருபது அடி இதுல இருக்குது பாருங்க இந்த பாதை இருபது அடியா இங்கேருந்து சுற்றி நாங்கள் அப்படியே சுற்றி சுற்றி பார்க்கலாம் உங்களுக்கு என்னென்னா யோசிப்போம் இப்படி துண்டு துண்டாக இருக்கும்போது இப்போ நாங்கள் எது நாங்கள் கேட்கும்போது எந்த துண்டு நிலம அவங்க தருவாங்களா அப்படின்னு யோசிப்போங்க உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ எந்த பக்கம் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் கேட்டிங்கன்னா அவையில் அந்த விலைக்கேற்ற மாதிரி உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த ஒவ்வொருவரு துண்டுகளாக இருக்குது தானே இந்த காணிக்குள்ளே அந்த துண்டுகள் எல்லாத்துக்களையுமே நிறைய தென்னமரம் நிற்குது கிட்டத்தட்ட குறைஞ்சது திணம்பரம் அப்படின்றது அஞ்சு தான் இருக்குது உண்மையாக எல்லா துண்டுகளுமே அழகாக இருக்குது உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வேலைக்கு வந்து வாங்கினீங்கன்னா எல்லாமே என்னென்னா நிறைய பேர் வந்து வந்து பார்த்துட்டு அவங்க புக் பண்ணிவிட்டு போகணும் கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுத்துட்டு அப்படி நீங்கள் கட்டாயம் உங்களுக்கு விருப்பம் அப்படின்ண்டா வேலைக்கு வந்துட்டு அவங்கள்ட்ட சொன்னீங்களா அப்படின்னா இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கடா அதையே உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்குது சொல்லியிருந்தவங்களுக்கு எல்லா துண்டுகளையுமே ஒவ்வொரு ஒரு இருக்குது அது அழகான தென்னை மரங்கள் எல்லாம் இருக்குதுண்டு இந்த துண்டு இருக்குது தானே இந்த ரெண்டு பிறப்போடு இருக்கக்கூடிய இந்த காணி பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு கூட உங்களுக்கு இலவசமாக தரக்கூடிய மாதிரி இருக்கு என்னென்னா இந்த துண்டுக்குள்ளே தான் அந்த கிணறு வருது அப்போ அது அவங்களுக்கு இந்த காணி எடுக்கிறாங்களுக்கு அதையும் அப்படியே இலவசமாக அதே விலைக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும் இன்னொன்று அங்கால போயிட்டு சொல்கிறாங்களே இந்த தொண்டு காணி நீங்கள் வாங்குறீங்களா அப்படின்னா இந்த காணியோட சேர்த்து இந்த வீடு உங்களுக்கு இலவசமாக தரணும் இதில் கிட்டத்தட்ட ஒம்பது தென்னை மறுத்துக்கிட்டே இருக்குது உங்களுக்கு யார் வேலைக்கு வாருங்களோ அவங்களுக்கு தான் இந்த துண்டு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்போ குயிக்காக நீங்களும் வாங்க எல்லாருமே காணி வாங்கும்போதும் சரி வீடு வா வீடு கட்டும் போதும் சரி எல்லாருமே சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய மாதிரி தான் பார்ப்போம் ஒரு தனி ஒரு காட்டுக்குள்ள போய் யாருமே விரும்ப மாட்டேங்க அப்போ இந்த காணி நீங்கள் வாங்கினீங்கண்டா உண்மையாக இப்போ தேங்காய் எல்லாம் என்ன விலை விற்கிது அப்போ ஒரு காணி ஒருத்தர் இதுக்குள்ளேயே பெரிய தினமரம் நிற்கிது அதே சமயம் சுற்றுச்சூழலில் எல்லாருமே அயலவர்கள் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது அதுலேயும் குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னென்னா எல்லாருமே எதிர்பார்க்குற விஷயம் நல்ல குடிநீர் இருக்குதா அப்படின்னது இங்கே நல்ல ஒரு குடிநீர் இருக்குது கட்டாயம் உங்களுக்கு அப்படி வந்து பார்க்கணும் உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலமாக ஆறு மணிலேருந்து பின்னேறம் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணிவிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அவங்க உங்களுக்கு நேரடியாக கூட்டிக் கொண்டி காட்டக்கூடிய மாதிரி இருக்கு இந்த காணியை நீங்க பாக்க வரணும் அப்படின்ண்டா இந்த பலாலி இருந்து வெறும் நூத்தி ஐம்பது மீட்டரில் தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது உங்களுக்கு குறிப்பா நான் சொல்லணும் உங்களுக்கு எல்லாருக்குமே விளங்கக்கூடிய வகைது ஏன்டா ஒரு முறாய் பெட்ரோல் சைட்டுக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒழுங்கியால் வந்தீங்களாலே இவங்களுடைய காணி விளம்பர எல்லாம் இருக்குது அதால வந்தீங்கன்றாலே முன்னுக்கே இருக்குது இந்த காணி கட்டாயம் எல்லாருமே வந்து இங்க பாருங்க அதுக்கு ஒவ்வொரு துண்டுகளாக காட்டி என்னென்ன விஷயங்கள் இங்கே இருக்குது சிறப்பான விஷயங்கள் அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டேன் நான் என்ன விலை போகுது அப்படின்றது இது வரைக்குமே நான் சொல்லல உங்களுக்கு எல்லாருக்குமே யோசிச்சுட்டு இருப்பீங்க இந்த ஒவ்வொரு காணிக்கலையுமே ரெண்டு பிறப்பாக பிரிக்கப்பட்டிருக்கிறது நான் சொல்லிவிட்டேன் முதலே ஒரு பிறப்பினுடைய விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு லட்சமாக காணப்படுது கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நேரம் வந்து பாருங்கள் இன்றைக்கு இந்த காணொலி நிறைவு பகுதிக்கு வந்திருக்கின்றோம் இந்த காணொலியில் நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன் இந்த காணி சம்பந்தமானதுல அது சுருக்கமாக இப்போ சொல்லி முடிச்சிடுறேன் இந்த காணி நீங்க வாங்க போறீங்கள வாங்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கட்டாயம் கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு அவங்கள்ட்ட எப்போ வந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான அவங்களுடைய தொடர்பு கொண்டு கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இப்போ நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லிடுறேன் இந்த காணில பார்த்தீங்கன்னா இருபது அடியில அவங்க அந்த பாதை இருக்குது இங்காலையும் இருக்குது அங்கால பக்கத்துலேயும் இருக்குது இதில் சிறப்பான அம்சம் என்னென்னா நீங்கள் எந்த காணி தோண்டு கேட்குறீங்களோ அதையே உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும் இப்போ இந்த இதான் விலை இல்லை நீங்கள் அவங்கள்ட்ட வந்து தவிர்த்து பேசி தீர்மானிக்க கூடிய மாதிரி இருக்கும் அதே சமயம் நீங்கள் காணியோட சேர்த்து வீடும் இலவசமாக கொடுக்கணும் கிணறு கூட இலவசமாக கொடுக்கணும் அதோட குறிப்பாக என்னென்னா சுற்றுப்புறத்தில் எல்லா அயலவர்களுமே இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும் நல்ல குடிநீர் வசதி இருக்குது மெயின் ரோட்லேருந்து நூற்றி ஐம்பது மீட்டரில் தான் இந்த காணி அமைந்திருக்குது அதுவுமே இந்த காணி முழுவதிலையுமே ஒரு காணி மட்டும் இல்லை முழுவதிலேயுமே நிறைய தென்னை மரங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும் கட்டாயம் நீங்களும் இங்கே வந்து ஒரு தடவை பாருங்கள் பார்வை பார்வையிடக்கூடிய நேரம் பாத்தீங்க அப்படின்னா காலம் ஆறு மணிலிருந்து பின்னேரம் ஆறு மணி வரைக்கும் இருக்குது கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு வந்து நீங்களும் வந்து பாருங்க இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க ஏன்னா நிறைய பேர் எங்கு காணி இருக்குது அதுக்குமே நல்ல விலைகள் இருக்குதுன்னு தேடிட்டு அப்ப அவங்களுக்கு இது பிரியோசனமா இருக்கும் இது போல இன்னும் ஒரு அழகான காணி மூலம் உங்களை சந்திக்கலாம் அது வரைக்கும் உங்களிடம் இதை விடவிட்டு செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவ்